இந்த மாதிரி வஜ்ராசனத்தில் உட்காந்துக்குங்க. இதில் உட்கார்றது கஷ்டமாக இருந்தால் இடுப்புக்கு கீழே ஒரு பில்லை வச்சுக்கோங்க. நான் எழுபத்தோரு வயது இளைஞன், கிழவன் இல்லை. அதனால் நான் வந்து கால் மடிக்காமல் செய்கிறேன். உங்களுக்கு உடம்பு வந்து ஒத்துழைப்பு கொடுக்காது. சில பேர் பார்த்தீங்கன்னா எப்போ பாரு சீப்பு எடுத்து கண்ணாடி எடுத்து இப்படி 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 செஞ்சுன்னு இருப்பாங்க. இப்போ கர்ச்சிப்பில் பவுடர் வச்சுன்னு அப்பப்போ எடுத்து, நான் சொல்கிறது லேடிஸ் லேடிஸ் செஞ்சால் நியாயம், ஜென்ஸே சொல்கிறேன். இன்றைக்கி மகாமுத்ரா இது பேர். இந்த மாதிரி வஜ்ராசனத்தில் உட்காந்துக்குங்க. இதை உங்களுக்கு வந்து இதில் உட்கார்றது கஷ்டமாக இருந்தால் இந்த இடுப்புக்கு கீழே ஒரு பில்லை வச்சுக்கோங்க. பில்லை வச்சுக்கிட்டு அதில் உட்காந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ கை சும்மா அப்படி பின்னாடி வச்சுக்கோங்க, ஊதுங்க தலை தூக்கிட்டு. இப்போது கீழே இருந்தே மூச்சு இழுத்துன்னு வராதிங்க, நீங்கள் வேக்குவம் கிளீனர் ஆகிடுவீங்க. ஓகேவா? அதனால் நல்லா ஒரு ஒரு அடி மேலே வந்துட்டு நல்லா மூச்சு இழுத்துட்டு விட்டுடுங்க. சரியா? இப்போது நீங்கள் வந்து இந்த விரலெல்லாம் ப்ரெஸ் பண்ணி வராதிங்க. உங்களுக்கு விரல் இப்போ லேடிஸ் விரல்லாம் ரொம்ப மெலிசாக இருக்கும். அது என்ன ஆகும்னா டக்குன்னு விரலை உடச்சிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இந்த ரோட்டில் சண்டை போட்டுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போது இந்த மாதிரி கை அதில் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணிவிட்டு இந்த காலை அப்படி வெளியில் தள்ளுங்க. வெளியில் தள்ளிட்டிங்களா? ஈஸியாக வந்துட்டிங்களா வெளியில்? ஓகேவா? இது பேர் மகாமுத்ரா. இந்த நீங்கள் எப்படி வெளியில் வரணும் விரல ஒடிஞ்சிடாமல் அது கூட சொல்கிறேன் பாருங்கள். அதனால் எச்சரிக்கை உணர்வோடு சொல்லித்தரேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி, இப்போது இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக உஷ்ட்ராசனம் அப்படின்னு, அதாவது கேமல் போஸ்டர் அப்படின்வாங்க ஆங்கிலத்தில். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி முட்டி போட்டு நின்றுக்கங்க. சரி, இப்போ என்ன பண்ணுங்க, கை ரெண்டு கை நீட்டினீங்களா? சரி, இப்போ ரெண்டு கையும் அட் ஏ டைம் எடுத்துன்னு போனீங்கன்னா விழுந்துடுவீங்க. ஒரு கால் மட்டும் பிடிங்க. சரியா? அப்புறம் இந்த கா அடுத்த கால் பிடிங்க. தலை நல்லா சாயுங்க. ரொம்ப நேரம் அங்கே நிற்காதீங்க, முதுகு தண்டு வலிக்கும். இப்போது ஒரு கை எடுத்துன்னு வாங்க, அதே மாதிரி இன்னொரு கை எடுத்துன்னு வாங்க, கீழே இறக்கிடுங்க. இது எல்லாமே நார்மல் ப்ரீத்திங்கில் செய்யுங்க.
சரியா? சரி, இப்போது நான் எழுபத்தோரு வயது இளைஞன், கிழவன் இல்லை. அதனால் நான் வந்து கால் மடிக்காமல் செய்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு உடம்பு வந்து ஒத்துழைப்பு கொடுக்காது அப்படின்னா இந்த கால் விரல்கள் டோஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை மடிச்சுக்கோங்க. மடிச்சிங்கன்னா உங்களுக்கு கால் முன்னாடி வந்துடும். இப்போது உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் இப்படியே போகக்கூடாது, எந்த காரணத்தை கொண்டும். சொல்லி கொடுக்குற முறைப்படி செய்யுங்க. ஒரு கால் பிடிச்சிங்களா, இப்போ கால் கிட்ட வந்துடுச்சா, அப்புறம் அடுத்த கால் பிடிச்சிங்களா, கால் பக்கத்தில் வந்துடும். நல்லா எவ்வளோ சாய்க்க முடியுமோ சாய்ச்சிட்டு ஒரு ரெண்டு மூணு மூச்சு, இயற்கையான மூச்சு போயிட்டு வர வரைக்கும் இருங்க. ஆனால் உங்களுக்கு வீசிங் ஆஸ்மா ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா இந்த போஸ்டரில் நல்ல ஆழ்ந்த சுவாசம், அப்படி நல்ல ஆழ்ந்த சுவாசம் மூன்று முறை எடுத்து விடுங்க. எடுத்து விட்டுட்டு அப்புறமா கை எடுத்துட்டு வாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அந்த கண்டிஷனில் இருக்கும்போது நுரையீரல் நல்லா விரிவடையும். உஷ்டாசனத்தில் நுரையீரல் நல்லா விரிவடைஞ்சிருக்கும் போது நீங்கள் மூன்று முறை ஆழ்ந்த சுவாசம் எடுத்து விட்டிங்கன்னா அந்த ப்ரீத்திங் பைப்பு, மூச்சுக்குழல் நல்லா விரிவடைஞ்சு உங்கள் ஆஸ்மா வீசிங் பிரச்சனை சரியாகிவிடும். சரி, இதுலேயும் டமால்னு ஏடா கூடமாக இறங்காதீங்க. அதே மாதிரி நான் எப்படி வஜ்ராசனத்துக்கு சொன்னேன் அந்த மாதிரி கை ஊன்றிக்கங்க. ஃபஸ்ட்டு வஜ்ராசனத்தில் உட்காருங்க. முதல்ல வஜ்ராசனத்தில் உட்காருங்க, அப்புறம் மாறுங்க. சரியா? சரி, இப்போது இப்படி கால் கொஞ்சம் இப்படி ப செஞ்சுட்டு அந்த முதுகுத்தண்டு எப்படியோ ஸ்ட்ரெயின் ஆகிருக்கும். அதனால் உங்களுக்கு எங்கே முடியுமோ அங்கே தொடுங்க. இங்கே தான் முடியுதா இங்கே தொடுங்க. கட்டை விரல தொட கஷ்டப்பட்டு தொடாதீங்க. அப்புறம் எங்கே முடியுதோ அங்கே முடிஞ்சிட்டு அங்கே தொட்டுட்டு நல்லா கை தூக்கி இறக்குங்க. கை தூக்கி இறக்கும் போதே தானாக ஆட்டோமேட்டிக்காக நல்லா டீப் ப்ரீத் வரும். அப்புறம் கை இறங்கிடும். சரியா? சரி. அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி ஒரு சந்தோஷமாக வாழ்வது, மனதை எப்படி செம்மைப்படுத்துறது அப்படின்ற விஷயமா ஒரு விஷயம் சொல்கிறேன். அதாவது சில பேர் பார்த்திங்கன்னா எப்போ பாரு சீப்பு எடுத்து கண்ணாடி எடுத்து இப்படி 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 செஞ்சுன்னு இருப்பாங்க. என்ன அவர் ஒரு நாளைக்கு அது அந்த சீப்பு எடுத்து தலை சீவறதுக்கு அந்த மேக்கப் பண்ணுறதுக்கு இப்போ கர்ச்சிப்பில் பவுடர் வச்சுன்னு அப்பப்போ எடுத்து, நான் சொல்கிறது லேடிஸ் லேடிஸ் செஞ்சால் நியாயம், ஜென்ஸே சொல்கிறேன். அப்போது அவர் என்ன நினைக்கிறாருன்னா, என் பார்வையில் எனக்கு வந்து ஃபேஸ் அட்ராக்ஷன் இருந்தால் போதும், என்னை சுற்றி இருக்கவங்களாம் நான் வந்து அட்ராக்ட் பண்ணிட முடியும்னு நினைக்கிறாரு. தவறு, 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 மாபெரும் தவறு. இந்த உலகம் வந்து ஃபஸ்ட்டு உங்களை பார்க்கறதுக்கு தான் அப்பியரன்ஸ் பார்க்கும். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட என்ன திறமை இருக்குதுன்னு தான் பார்க்கும். உங்கள்கிட்ட திறமை, நீங்கள் உங்கள் முகம் எப்படி இருந்தாலும் சரி, உங்கள் மூக்கு எப்படி இருந்தாலும் சரி, உங்கள் தலை, உங்கள்கிட்ட திறமைகள் நிறைய இருக்குன்னா ரெண்டு கையேந்தி வரவேற்கிறதுக்கு இந்த உலகம் காத்துட்ருக்குது. எவ்வளோ இளைஞர்கள் வேலை கிடைக்கலன்னு சுற்றின்னு இருக்காங்க. ஆனால் தொழிலதிபர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, திறமையான ஆள் கிடைக்காம நாங்கள் தவிச்சிட்ருக்குறோன்றாங்க உங்கள் நிறுவனத்தை மேம்படுத்துறதுக்கு. அதனால் திறமை வந்து வளர்த்துக்கங்க. என்ன பத்து முறை சீப்பு எடுத்து தலை சீவ வேண்டாம். உங்கள் உள்ளுக்குள்ளே உங்களுக்கு இருக்கிற திறமை, நீங்கள் எந்த துறையில் இருக்கிறீங்களோ அந்த துறையில் நீங்கள் திறமையை வளர்த்துக்கங்க. திறமையை வளர்த்துக்கிட்டு இப்போது நான் வந்து ஃபஸ்ட்டு யோகா தான் சொல்லி கொடுத்துருந்தேன். எனக்கே எனக்கு நானே வந்து திறமையை வளர்த்துக்கிட்டு தான் யோகா தெரபிஸ்ட் ஆனேன். ஸோ அதனால் உங்களுடைய திறமையை வளர்த்துக்கங்க. அப்போ வந்து நீங்கள் ட்ரிபிள் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், சீக்கிரம் ப்ரொமோஷன் கிடைக்கும். ஏன்னா உங்களால் நிறுவனம் பயனடையுது இல்லையா? அதனால் உங்களுக்கு உங்கள் ஜூனியர்லாம் பின்னாடி தள்ளிட்டு நீங்கள் மேலே வந்துடுவீங்க. அந்த மாதிரி நான் பார்த்துருக்கேன். அதாவது வந்து ஒரு ஒரு நிறுவனத்தில், நிறுவனத்தினுடைய பெயர் சொல்லாமா என்னான்னு தெரியல, நான் வேலை செஞ்ச நிறுவனத்தில் ஒருத்தர் மேலே வந்தவரை சொல்கிறேன். சாதாரண டென்த்து முடிச்சுட்டு டிஎம்இ, அவங்க அப்பா வந்து அதாவது வந்து ரொம்ப பிளாக் ஸ்மித்து கருமாறுன்னு சொல்லுவாங்க, அந்த தொழிலை சொந்தமாக சிறிய லெவலில் செஞ்சிட்டு இருந்தார். அவரோட புள்ள எப்படியோ கஷ்டப்பட்டு அவர் வந்து டி டிஎம்இ படிக்க வச்சிட்டார். அவர் அந்த பெரிய நிறுவனத்தில் மூணாயிரம் பேர் வேலை செய்கிற நிறுவனத்தில் சாதாரண அப்ரெண்டிஸாக வந்தார். ஆனால் எது வரைக்கும் போனார் தெரியுமா? Apprentice, junior engineer, engineer, senior engineer, ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு மேனேஜர், மெயின்டெனன்ஸ் மேனேஜர் வரைக்கும் போனார். இந்த பிஇ படித்தவங்க அவருக்கு கீழே, ம் பிஇ படித்தவங்களாம் ஜம்ப் பண்ணி போய் மேனேஜர் சீட்டில் உட்காந்தார், மெயின்டெனன்ஸ் மேனேஜர். அந்த நிறுவனம் பேர் சொல்ல விரும்பல, அந்த அவர் பேர் சொல்ல விரும்பல, ஏன்னா பொறாமப்படுவாங்க. ஸோ அப்போ பார்த்துங்க, ஏன்னா அப்போ வந்து அது பெரிய கார்ப்பரேட் நிறுவனம். அப்போ பிஏ குரூப் சேர்மன் வரைக்கும் அவரோட பெர்ஃபார்மன்ஸு தெரிஞ்சிருக்குது இல்லையா? அதனால் இங்கே வந்து அவர் காலையில் வந்தாருன்னா நைட்டு ஏழு மணி எட்டு மணிக்கு தான், ஏழு மணிக்கு உள்ளே வந்தால் எட்டு மணிக்கு தான் ட்ரெயின் பிடிப்பார். ட்ரெயின் பிடிச்சி வீட்டுக்கு போவார். அப்போது அந்த அளவுக்கு அவர் அவர் கொடுத்த பணியை சிறப்பாக செய்தார். அதனால் உங்கள்கிட்ட வந்து என்ன திறமை இருக்குதுன்னு தான் உலகம் பார்க்கும். அதனால் சரி, இப்போ கடைசியாக அது கிளைமேக்ஸாக ஒரு விஷயம் சொல்கிறேன். இது பாருங்க, ஜிப்பா கசகசன்னு இருக்குது. நீங்கள் இந்த கசகசன்னு இஸ்திரி போடாமல் இந்த ஜிப்பா போட்டுன்னு யோகா செஞ்சு காட்டுறாருன்னு நீங்கள் அதை பார்ப்பீங்களா? நான் சொல்லி கொடுக்குற யோகாவை எந்த அளவுக்கு கரெக்டாக சொல்லித்தரேன் அப்படின்னு அதை பார்ப்பீங்களா? எனக்கு பதில் சொல்லுங்கள். ம் இதை வந்து நான் நல்லா புது ஜிப்பா புது பைஜாமா போட்டுங்கன்னு நான் செஞ்சு காட்டுறேன். ஆனால் நான் என்னோடய பெர்ஃபார்மன்ஸு சரியாக பண்ணல, சொதப்பல் பண்ணுறேன். அப்போது நீங்கள் வந்து என்னை கிண்டலாக தானே பார்ப்பீங்க. அதுதான் எங்கள் ஒய்ஃப் கூட சொல்லுவாங்க, பீரோவில் நிறைய எனக்கு எல்லாமே கிளைண்ட்டு கொடுக்குறது தான், குரு தட்சணை குரு தட்சணைன்னு கொடுப்பாங்க. அதனால் ஒரு இருபது ஜிப்பா செட்டுக்குது. எங்கள் ஒய்ஃப் சொல்லுவாங்க, இந்த ஏன் இந்த மாதிரி ப கசகசன்னு பழசையே போட்டுன்னு போகிறீங்க அப்படின்வாங்க. அதுக்கு நான் சொல்லுவேன், நான் டோர் ஸ்டெப் போகிறேன், நான் வந்து புது ஜிப்பா செட்டு எடுத்துன்னு போனால் இப்போ அவங்க வீட்டில் ஒரு கெஸ்ட்டு வராங்கன்னு வச்சுங்க, யோகா மாஸ்டரிங்கன்னா ஷூட்டிங் பண்ணுறதுக்கு வராரா, இல்லைன்னா உங்களுக்கு யோகா சொல்லி கொடுக்க வராரா, என்ன ஷூட்டிங் போகிற மாதிரி வ வராருன்னு கிண்டல் அடிப்பாங்க. அதனால் இந்த பார் சுசீலா, இதுக்குள்ளே இருக்கிற சரக்கு பற்றியா, அதுக்கு மரியாதை கொடுத்தா போதும். என்னுடைய வெளிப்புற தோற்றம் ஆடைக்கு மரியாதை கொடுக்கணும்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு எங்கள் மனைவிக்கு நான் யோசனை சொல்லுவேன். அதனால் உங்களுடைய திறமையை எவ்வளோக்கு எவ்வளோ வளர்த்துக்கிறீங்களோ அவ்வளோக்கு நீங்கள் வேகமாக முன்னேற முடியும். உங்கள் குடும்பத்தை நீங்கள் சிறப்பான முறையில் பராமரித்து அவங்க உங்கள் வாரிசுகளுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை, நல்ல லைஃப் கொடுக்க முடியும். அதனால் இந்த மாதிரி வெளிப்புற தோற்றத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குற பழக்கம் இருந்தால் அதை இந்த பேச்சு கேட்ட அடுத்த நிமிஷத்துலேருந்து நீங்கள் விட்டு விடுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது ஒரு யோகா டீச்சராக இருக்கீங்க, சித்தா டாக்டராக இருக்காங்க, ஆயுர்வேத டாக்டராக இருக்காங்க, நான் வந்து அப்போ யோகா தெரப்பி கற்றுக்கணும் சார், அக்கு ப்ரெஷர் கற்றுக்கணும் சார் அப்படின்னா வாங்க, அதுக்கு ஒரு வழி இருக்குது. அதாவது வருகிற ஒன்னா ஒன்று ஐந்து மேடை அன்னைக்கு சென்னையில் வில்லிவாக்கம் நாதமுனி தேட்டர் பக்கத்தில் கல்யாண மண்டபமே புக் பண்ணியிருக்கேன். எவ்வளோ பேர் வருவாங்கன்னு தெரியாது. எப்பவுமே நம்ம வந்து பாசிட்டிவ் தாட்ஸ் தான் இருக்கணும். நமக்கு வந்து எதிர்மறையான எண்ணம் இருக்கக்கூடாது. புக் பண்ணியிருக்கேன். நீங்கள் பத்து பேர் தான் வரீங்கன்னா பத்து பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஐம்பது பேர் வரீங்கன்னா ஐம்பது பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். அதுதான் கல்யாண மண்டபமே புக் பண்ணியிருக்கேன். ஆனால் அது ஒரு மினி கல்யாண மண்டபம் தான், சின்ன கல்யாண மண்டபம். அதில் வந்து உங்களுக்கு காலையில் ஒம்போதுலேருந்து ஈவினிங் ஐந்து மணி வரைக்கும் ஒரு ஃபஸ்ட்டு பார்ட்டு யோகா தெரப்பி இல்லை அக்கு ப்ரெஷர், லஞ்ச் ஆஃப்டர் லஞ்சு அடுத்த செஷன். அதாவது அக்கு ப்ரெஷர் ஒரு நாலு மணி நேரம், யோகா தெரப்பி நாலு மணி நேரம். அதில் உங்களுக்கு எப்படி யோகா தெரப்பி யோகாவை யோகா தெரப்பியாக மாற்றி கொடுக்கறது அப்படின்றத தெளிவுபடுத்துவேன். அந்த அக்கு ப்ரெஷர் எப்படி கொடுக்கணும் ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவலாக அது என் எதிர்க்க அந்த எக்யூப்மெண்ட்டை நான் செஞ்சு காட்டினதுக்கப்புறம் நீங்கள் செஞ்சு காட்டணும்னு சொல்லுவேன். உங்கள் பார்ட்டிசிபெண்ட்லேயே அவருக்கு செஞ்சு காட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். இன்னொரு அதிசயம் பாருங்க, நான் ஏதோ ஏதோ ஒரு ரெண்டு மூணு வழிக்கு மட்டும் நான் தெரிஞ்சுன்னு வந்துட்டு சாரி யோசிச்சுன்னு வந்துட்டு அந்த பண்ணுறதில்ல. ஆன் the spot இந்த வழிக்கு என்ன பண்ணுறது சார், என்ன யோகா தெரப்பி கொடுக்கணும்.
கேள்வி நீங்கள் கேட்பீங்க, பதில் வந்து வாயில இல்லை, செய்து காட்டுவேன். மேடம் உங்கள் பார்ட்டிசிபெண்ட்லேயே ஒரு ஆளை படுக்க வச்சு அவர் இல்லை அது வந்து யோகா தெரப்பின்னு நிற்க வச்சு செய்யறதே இருக்குது, உட்கார வச்சு செய்யறதே இருக்குது, அவங்களுடைய வலியினுடைய தன்மையை பொறுத்து. ஓகேவா? அதை வச்சு ஆன் the spot செஞ்சு காட்டுவேன், அதை எப்படி யோகா தெரப்பி கொடுக்கணுன்ட்டு. ஸோ இது வந்து அன்னைக்கு வந்து உங்களுக்கு ரெண்டு வேளை ஸ்நாக்ஸ் உண்டு, டீ உண்டு. மதியம் நல்ல உணவு, நல்ல அந்த அந்த கல்யாண மண்டபம் எதிர்க்கும் நல்ல ஒரு உடுப்பி ஹோட்டல் இருக்குது. அங்கேருந்து நல்ல உணவு. அது உங்களுக்கு மினி மீல்ஸ் வேணுமா இல்லை மீல்ஸ் வேணுமா அங்கேருந்து வர வச்சு உங்களுக்கு வந்து நல்ல உணவு கொடுப்போம். அதனால் அந்த பயிற்சிக்கு வாங்க. இந்த பயிற்சி எனக்கு பலன் அளிக்குமான்னா இப்படி சில பேர் மனசுக்குள்ள கேள்வி இருக்கும். உங்க மனசுக்குள்ள புகுந்து கேள்வியும் நானே பதிலும் நானேவா மாறிடுவேன். ஏன்னா இந்த தொழில ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து இருக்கிறேன். அதனால அதுக்கு தான் இருபத்தி எட்டாம் தேதி, அது ஒரு மூணு நாள் முன்னாடி ஃப்ரீ இன்ட்ரோடக்ஷன் கிளாஸ் அதே கல்யாண மண்டபத்தில். அது உங்களுக்கு என்ன கல்யாண மண்டபம் என்னான்ட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் இடையில வரும். ம் அந்த நாதமுனி தேட்டரு, வில்லிவாக்கம் நாதமுனி தேட்டருக்கு வந்துட்டு காஞ்சி காமகோட்டை கல்யாண மண்டபம்னு யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. முப்பது வருஷமா இருக்குது அது. யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க உங்களுக்கு வழி. நாங்கள் அங்கே வரணும். இருபத்தெட்டாம் தேதி காலையில் ஒன்பதுலேருந்து பன்னெண்டு மூணு மணி நேரம் ஃப்ரீ இன்ட்ரோடக்ஷன் கிளாஸ், இலவச அறிமுக வகுப்பு. எதுக்காக? யோகா தெரப்பி ப்ளஸ் அக்குப்ரெஷர், இது இதை எப்படி செய்யறது, அதில் வந்து அந்த மூணு மணி நேரத்தில் அந்த எக்யூப்மெண்ட்லாம் எடுத்து காட்டுவேன். இதை வச்சு தான் நான் உங்களுக்கு வந்து கால் விரல்லேருந்து தலைமுடி வரைக்கும் அக்குப்ரெஷர் சொல்லிக் கொடுக்க போகிறேன் அப்படின்னு நான் காட்டுவேன். யோகா தெரப்பி நானேவோ ரெண்டு மூணு விஷயம் இந்தந்த வழிக்கு இப்படி இப்படி செய்யணும்னு செஞ்சு காட்டுவேன். ஒருத்தருக்கு சான்ஸ் கொடுப்பேன். அந்த அவர் என்ன வழி சொல்றாரோ அதுக்கு ஆன் the spot நான் வந்து அதாவது எந்த வழி சொன்னாலும் எனக்கு என்னால் பதில் சொல்ல முடியும், என்னால் செஞ்சு காட்ட முடியுன்றதுக்கு அந்த உடனடியாக நான் அதை செஞ்சு அவருக்கு செஞ்சு காட்டுவேன், அந்த வழி போக்குவேன். நம்ம நம்ம யோகா சேனலுக்கு சிஷியரன் நானும் கடுமையான உழைப்பு கொடுத்து தான் நாங்கள் வந்து
உங்களுக்கு வீடியோ தயாரிக்கிறோம். ஸோ யோகா உமாபதி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணும்படி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். உங்களோட நண்பர்கள், உறவினர்களுக்கு உங்களை யார் ரொம்ப ரெஸ்பான்ஸ் பண்ணாங்களோ அவங்களுக்கு ஃபார்வர்ட் செய்யுங்க. இது வந்து நீங்கள் எங்களோட உழைப்புக்கு கொடுக்குற மரியாதையாகவும் இருக்கும், எங்களுடைய உழைப்புக்கு கொடுக்குற உதவியாக இருக்கும்.